Your Zebra is ready to pair. The wireless device is ready to be paired.
Hello. அன்பார்ந்த நத்தம் வாழ் உறவு பெருமக்கள், வணிக உறவுகள் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும், தமிழர் தேசம் கட்சியின் மாநில மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒரு வருட காலமாக நத்தத்தில் சட்டவிரோதமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கல் குவாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு கட்ட முயற்சிகளை எடுத்து கடந்த 29/1/2023 அன்று நத்தம் வட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டத்தை தமிழர் தேசம் கட்சி மற்றும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக அறிவித்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய பொழுது தமிழர் தேசம் கட்சி சார்பாக நத்தம் பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை நீதி கேட்கும் பேரணியை அறிவித்திருந்தோம். நீதி கேட்கும் பேரணியை அறிவித்திருந்த சூழலில் காவல்துறை இன்னும் ஓரிரண்டு நாட்களில் சம்பந்தப்பட்ட குவாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அதிகாரிகளை வைத்து அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த நீதி கேட்கும் பேரணிய எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்றத மக்கள் இடத்துல சொல்வதற்காண்டி நீதி கேட்கும் பேரணி மாற்று ஆல்டர்னேட்டாக இந்த தகவலை மட்டும் மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று விருப்பப்பட்டு இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
அதாவது நத்தம் தொகுதியிலே கிட்டத்தட்ட 14 கல்குவாரிகள் இயங்கி வருகிறது. அந்த கல்குவாரியிலே 11க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் உரிய அனுமதி இல்லாமல் இயங்குகிறது என்று தகவல் தெரிவித்திருந்த RTI தகவல் மூலமா. அந்த தகவலை அடுத்து தொடர் போராட்டங்களை தமிழர் தேசம் கட்சி அறிவித்திருந்தோம். தாசில்தார் வட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டம், அதனைத் தொடர்ந்து தற்போது இன்று காலை 9 மணிக்கு நத்தம் பேருந்து நிலையத்திலிருந்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை நீதி கேட்கும் பேரணி, கனிம வளங்களை சுரண்டி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அதிகார வர்க்கத்தின் மீது, ஆளுங்கட்சி துணையோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்குவாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த நீதி கேட்கும் பேரணியை அறிவித்தோம். காவல்துறையும் இந்த தமிழக அரசாங்கமும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் செய்பவர்கள் மீது மட்டுமே அடக்குமுறையை திணித்து வருகிறது. தொடர்ந்து அது எந்த மாதிரி போராட்டத்தை முன்னெடுத்தாலும் காவல்துறையின் கரங்கள் இங்கு அப்பாவி மக்கள் அப்பாவியாக போராடக்கூடிய அமைப்புகள் மீது மட்டும்தான் தங்களுடைய சட்டத்தை பாய்ச்சுகிறதே தவிர அதிகார துஷ்பிரயோகம் செய்கின்ற, அதிகாரத்தை அரசினுடைய பணத்தை கொள்ளை எடுத்துக்கொண்டு லஞ்ச லாவண்யத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கல்குவாரிகள் மீதோ, சட்டவிரோத மது விற்பனை மீதோ, சட்டவிரோத லாட்டரி விற்பனை மீதோ நடவடிக்கை எடுக்க தொடர்ந்து தயங்குகிறது. இது தொடர்கதையாகிறது. இதற்காண்டி போராடும் போதெல்லாம் உங்களுக்கு விரைவிலே தீர்வு கிடைக்கும் என்று காவல்துறையை முன்னிறுத்தி எங்களுக்கு வாக்குறுதியை கொடுத்து எங்களை ஏதோ தள்ளி அனுப்பிச்சிடுறாங்க. பதில் என்ன கிடைச்சுன்னு பார்த்தோம்னா எதுவுமே இல்லை. ஆனா இன்றைய தினம் சொல்றாங்க, நீங்க நீதி கேட்கும் பேரணி செல்லும் போது பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள், மருத்துவமனைக்கு செல்பவர்கள் பாதிக்கப்படுவார்கள், இங்கிருந்து பொது போக்குவரத்திற்காக, வணிகத்திற்காக, இல்ல வியாபாரத்திற்காக விவசாயிகள் செல்லக்கூடியவர்கள் பாதிப்புக்கு உள்ளாவார்கள் என்கிறோம். நாங்கள் சொல்வது நீதிக்காக ஆட்சியரிடம் மனு கொடுக்க நியாயமாக செல்கிறோம் என்று சொல்றோம். நியாயத்துக்காக நீங்க நிக்க தவறி அநியாயம் பண்றவங்களுக்கும் களவாணித்தனம் பண்றவங்களுக்கும் நீங்க துணை நிக்கிற மாதிரிதான் எங்களோட பார்வைப்படுது.
ஏன்னா ஒரு மனுவை கூட ஆட்சியரிடம் கொடுப்பதற்கு இங்கு ஆளும் அரசாங்கம், இந்த காவல்துறை எங்களை ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது என்றால் இது எப்பேற்பட்ட தமிழக அரசு என்று தெரியவில்லை, எப்பேற்பட்ட காவல்துறை இயங்குகிறது என்று தெரியவில்லை. தயவு செய்து மக்களுக்காக போராடுபவர்கள் நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை முழுமையாக கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் கூட அனுமதியை மட்டுமாவது கொடுங்கள். அதுதான் நாங்கள் பெரிதும் எதிர்பார்ப்பது. ஏதோ இந்த கல்குவாரிக்கு மட்டும்தான் போராடுறோம் இல்ல, இதுக்கு முன்னாடி சட்டவிரோத மது விற்பனை கிராமந்தோறும் நடக்கிறது. அந்த மது விற்பனையை கண்டித்து போராடினோம். எங்களுடைய மக்கள் பாதிக்கப்படும் போது அதற்கு எதிராக போராடினோம். இன்று சட்டவிரோத கல்குவாரிகள் இயங்குகிறது, அதற்காக போராடுகிறோம். வருகின்ற மார்ச் 1ஆம் தேதி நத்தம் அரசு மருத்துவமனையில் எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லை என்று கூறி தர்ணா போராட்டம் அறிவிக்கலான் இருக்கோம். உண்ணாவிரதமா அந்த இடத்திலே ஒரு செட் அமைச்சு இந்த மக்களுக்காக, இங்கு வாழக்கூடிய பாவப்பட்ட ஏழை எளிய மக்களின் நலனுக்காக இந்த அரசு மருத்துவமனையை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மக்கள் இந்த வளையர் சமுதாய மக்கள், அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்தினா கூட பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த சமூக மக்கள் நாங்கள் செல்லக்கூடிய மருத்துவமனை எது என்றால் இந்த அரசு மருத்துவமனை. இந்த அரசு மருத்துவமனையில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை. மருத்துவர்கள் 13 பேர் இருக்கக்கூடிய இடத்தில் வெறும் 2 மருத்துவர்கள் தான் இருக்கிறார்கள். 20க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் வெறும் 6 செவிலியர்கள் தான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் கவனத்தில் எடுத்து அங்கு போதிய வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி வருகின்ற மார்ச் 1ஆம் தேதி அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்று திரட்டி ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிக்கலான் இருக்கோம். ஏதோ அந்த கல்குவாரிக்காண்டி போராடுறாங்க, இவங்க ஏதோ ஆதாயத்துக்காக போராடுகிறார்கள் என்று இந்த KKS தம்பிகளை, வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க தமிழர் தேசம் கட்சி நிர்வாகிகளை நீங்க வந்து நினைச்சிடக்கூடாது அப்படின்றக்காண்டிதான் அந்த இடத்துல எங்களை புறக்கணிச்சு அவுட்டர்லயே நிப்பாட்டினாலும் கூட நாங்க எதற்காண்டி இந்த போராட்டத்தை கையில எடுத்தோம் அப்படின்ற விஷயத்த இந்த மக்கள் இடத்திலே நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு எங்களுக்கு 10 நிமிடம் பேச வாய்ப்பளிக்க வேண்டும் என்று காவல்துறையிடம் கேட்டுக்கொண்டு, அதிகாரிகளும் எங்களுக்கு நீங்கள் 10 நிமிடம் எடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய கோரிக்கைகளை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்தமைக்கு நத்தம் காவல்துறைக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீதி கேட்கும் பேரணி வேண்டாம், உங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. 19ஆம் தேதி சம்பந்தப்பட்ட புவியியல் சுரங்கத்துறை அதிகாரிகள் வர்றாங்க, நீங்க கண்டிப்பா 19ஆம் தேதி உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று தெரிவிச்சிருக்காங்க. தயவு செய்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறாதீர்கள். நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம். நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை கவனமாக இருந்து 19ஆம் தேதி நாங்கள் சொல்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய யூனிவர்சல், சக்கரா, பூவராகவன், ARV இது போன்ற பல்வேறு குவாரிகள் உரிய அனுமதி இன்றியும், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலிருந்து உரிய அனுமதி இன்றியும் அளவுக்கு அதிகமாக கனிம வளங்களை வெட்டி எடுத்தும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இது போன்ற குவாரிகள் மீது உடனடியாக உங்களுடைய நடவடிக்கை பாய வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அடுத்த கட்ட போராட்டத்திற்கு எங்களை தள்ள மாட்டீர்கள் என்று நம்பிக்கையோடு இந்த நீதி கேட்கும் போராட்டம் தமிழர் தேசம் கட்சி தலைவர் திரு கே கே செல்வகுமார் அவர்களின் ஆணைக்கிணங்க இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நீதி கேட்கும் பேரணியின் அடுத்த கட்ட நகர்விற்கு செல்லாமல் இருக்க அனைத்து தரப்பு அதிகாரிகளும் முழுமையாக ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறைக்கும் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் வணிக பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.